அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. புரட்டாசி ஒன்று. இந்த வருடம் புரட்டாசி மாதம் மிக மிக முக்கியமான ஒரு அதிர்ஷ்டமான நாள்ல உண்டாகுது. இந்திர ஏகாதசி நாள்ல பெருமாளுக்குரிய புதன்கிழமையில புரட்டாசி மாதம் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு மாதமாகவே கருதப்படுது. பொதுவாக புரட்டாசி மாதம் என்பது பெருமாள் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளுமே செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்கிறேன். அது மட்டும் அல்லாது ஆன்மீக தகவல்களை வாட்ஸ்அப் குரூப் மூலம் வந்து நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். குரூப்போட லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். எங்களோடு இணைந்து ஆன்மீக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கும் போதுமே பன்னிரண்டு ராசிக்காரர்களுமே காத்திருப்பாங்க. இந்த மாதமாவது என்னுடைய பிரச்சனை தீராதா, இந்த மாதமாவது எனக்கு யோகம் உண்டாகாதா என்கிற மனநிலை நிறைய பேருக்கு இருக்கும். அன்றாடமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ராசி பலன் பார்த்து தான் நாளையே தொடங்குவாங்க. இந்த நாள் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான முயற்சிகளை செய்யலாம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முழு ஈடுபாட்டோட இருப்பாங்க. அப்படி இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு பெருமாளுடைய அருளாலும் அனுக்கிரகத்தாலும் யோகம் மேல யோகம் உண்டாக போகுது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல முதலாம் இடம் ரிஷப ராசிக்காரர்கள், அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரர்கள், அதற்கு அடுத்தது மிதுனம். இந்த மூன்று ராசிக்காரர்களுமே நீங்க செய்ய வேண்டிய முயற்சியை சரிவர செஞ்சு பெருமாள் வழிபாட்டையும் சேர்த்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க தொட்ட காரியத்துல எல்லாமே வெற்றி உண்டாகும். இந்த மாதத்துல இந்த மூன்று ராசிக்காரர்களுமே முடிந்தளவு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மீதி இருக்கிற ராசிக்காரர்களாம் அப்ப எனக்கு யோகமே உண்டாகாதா அப்படின்னு வருத்தப்படாதீங்க. தொடர்ந்து வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கான நாளும் நேரமும் நிச்சயமாக உங்களுக்கும் வரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.